நடிகர் ரவிமோகன் அவர்களுடைய மாமியாரான சுஜாதா ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. அந்த அறிக்கையில என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, 25 வருஷமா திரைப்படத்துறையில ஒரு தயாரிப்பாளரா இருந்துட்டு இருக்கேன். ஒரு பெண்ணா இத்தனை காலம் இந்த துறையில நீடிச்சு இருக்கிறது சவாலான விஷயம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இத்தனை வருஷத்துல பட வெளியீட்டின் போது அந்த படம் சம்பந்தம் இல்லாம வேற எதுக்காகவும் நான் மீடியா முன்னாடி வந்ததே இல்லை. இந்த தடவை முதல் முறையா வந்திருக்கேன். ஏன்னா எனக்கு நிறைய பொய் குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டிருக்கு. அவதூறுகளுக்கெல்லாம் நான் பதிலளிக்க வேண்டிய நிர்பந்தத்துக்கு தள்ளப்பட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் 2007ஆம் ஆண்டு வீராப்பு அப்படிங்கிற திரைப்படத்தை முதல்ல தயாரிச்சேன். அதுக்கப்புறம் சீரியல் மட்டும்தான் நான் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் என்னுடைய மருமகனான ரவிமோகன் அவர்கள் தான் திரைப்படங்களை நீங்க தயாரிக்கலாம் அப்படின்னு சொன்னாரு. அதுக்கப்புறமா தான் நான் தயாரிக்கவும் ஆரம்பிச்சேன். அவருடைய அடங்குமறு, பூமி, சைரன் மாதிரியான திரைப்படங்களை நான் தொடர்ந்து ஜெயம் ரவி அவர்களை கதாநாயகனா வச்சுதான் தயாரிச்சேன். இந்த படங்களுக்கு கிட்டத்தட்ட 100 கோடி ரூபாய்க்கு மேலா ஃபைனான்சியர் கிட்ட இருந்து கடன் வாங்கியிருக்கேன். அந்த பணத்துல 25% ஜெயம் ரவி ஊதியமா வழங்கியிருக்கேன். இதுக்கு அவரோட செஞ்சு கொண்ட ஒப்பந்தம், வங்கி கணக்கு செலுத்தின பரிமாற்றம், அவருக்காக நான் செலுத்தின வரின்னு எல்லா ஆதாரமும் இருக்கு. ஆனா ஜெயம் ரவி இந்த படங்களுடைய வெளியீட்டின் போது நான் பல கோடி ரூபாய் என்னுடைய கடனுக்காக பொறுப்பேற்க வச்சதா பொய்யான ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்காரு. அது வெறும் பொய் தான். ஆனா அது மட்டும் இல்லாம இப்போ நான் நிறைய கடன்ல இருக்கேன். ஒரு வெள்ளை சுவரை தவிர ஃபைனான்சியல் காட்டுற எல்லா இடத்துலையும் நான் கையெழுத்து போட்டு பல கோடி ரூபாய் நஷ்டத்துல மன உளைச்சல்ல மட்டும்தான் நான் இப்போ இருக்கேன். அவருக்கு நான் எப்பயுமே கஷ்டம் வரக்கூடாது அப்படின்னு மட்டும்தான் நினைச்சிருக்கேன். என்னுடைய மகள் ரொம்ப நல்லா வாழணும் அப்படிங்கிறது மட்டும்தான் என்னுடைய எண்ணமா இருந்தது. என்னுடைய பேரன்கள் கஷ்டப்படுறதை என்னால பார்க்க முடியல. மறுபடியும் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும்னு மட்டும்தான் நான் ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இவ்வளோ நாள் நல்லா வாழ்ந்த என்னுடைய பொண்ணு இப்போ வாழாவெட்டியா பாக்குற துயரம் ஒரு தாயோட மனதுக்கு மட்டும்தான் புரியும் அப்படின்னும், இந்த துர்பாக்கியம் எந்த ஒரு பெற்றோருக்கும் வரக்கூடாது அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. ஊடக நண்பர்கள் எல்லாருக்கும் ஒரு வேண்டுகோள் மட்டும்தான் என்னால கொடுக்க முடியும். நான் இவ்வளோ வேதனையோட இருக்கேன். ஆனா மகளோட குடும்பத்தை பிரிச்சவ, சித்திரவதை செய்த மாமியார் அப்படின்னு புதிய வேதனையும் என் மீது சுமத்தாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சுஜாதா விஜயகுமாருடைய இந்த அறிக்கை பலர் மத்தியிலையுமே அதிகமா பரவலா வைரல் ஆகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம இவங்க ரொம்பவுமே உண்மையை தான் சொல்றாங்களோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணத்தையும் எல்லார் மனசுலையும் ஏற்படுத்தியிருக்கு.